ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் யாவருக்கும் ஸ்தோத்திரம். இந்த மாலை நேரத்தில் எங்களுடைய அசம்பிளிஸ் ஆஃப் காட் ஆலயத்தின் சார்பில் அருமையான வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களை அன்போடு தெரிவிக்கிறேன். கர்த்தர் உங்களை சியோனிலிருந்து அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. உங்கள் சமாதானத்தின் நேரம் ஒவ்வொரு சனிக்கிழமை மாலை நேரத்தில் நமது கிராஸ் டிவியின் மூலமாக இந்த அருமையான இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்படி அன்போடு கூட உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். ஸ்தோத்திரம். SHALOM AG CHURCH Thoothukudi என்கிற யூடியூப் சேனலிலும் இந்த தேவனுடைய வார்த்தை ஸ்தோத்திரம் வருகிறது. பார்த்து ஸ்தோத்திரம் ஆசீர்வதிக்கப்பட உங்களை அன்போடு உற்சாகப்படுத்துகிறேன். உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று விரும்பினால், விசேஷமாக கர்த்தர் உங்கள் ஜெப தேவைகள் எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுவீங்கன்னு சொன்னா உங்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்க நாங்கள் ஆயத்தமாய், நானும் ஆயத்தமாய் இருக்கிறேன். ஒருவேளை இதை பார்க்கிற நீங்கள் எந்த ஒரு ஆவிக்குரிய ஆலயத்திற்கும் நீங்க போகலன்னு சொன்னா எங்களுடைய ஆலயத்துல வந்து கர்த்தரை ஆராதிக்கலாம். இந்த தேவனுடைய வார்த்தை முடிந்தவுடனே எங்க சபையினுடைய ஆராதனை நேரங்கள் வருகிறது. ஞாயிற்றுக்கிழமை நேரங்கள் 3 ஆராதனை, வெள்ளிக்கிழமை உபவாச ஜெபம், செவ்வாய்க்கிழமை பெண்களாய் ஆராதனை ஸ்தோத்திரம் நடக்கிறது. நீங்கள் ஸ்தோத்திரம் நீங்கள் வந்து எங்களோடு நீங்க ஆராதித்து குடும்பமா ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கலாம். ஆலோசனைகள் ஜெபங்களுக்காக போன் பண்ணுங்க, உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்துல ஸ்தோத்திரம் 57வது வசனத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு வசனத்தின் அடிப்படையில ஒரு 3 நபர்களை மாத்திரம் நமக்கு தெரிந்த ஒரு எளிமையான ஒரு தேவனுடைய வார்த்தையை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவன் என்கிற தலைப்புல நான் கர்த்தருடைய வார்த்தையை இந்த அருமையான மாலை நேரத்தில் உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஜெயமுள்ள வாழ்க்கை ஸ்தோத்திரம். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ்ந்தார் என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவருடைய பிள்ளைகளாகி நீங்களும் நானும் ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். ஜெயமாய் வாழ்கிறோமா? ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை. சிலர் அமேன் ஜெபிக்க கேட்கும் போதெல்லாம் நான் ஸ்தோத்திரம் இதிலிருந்து அமேன் விடுதலை ஆக வேண்டும் என்று நினைக்கிறேன், விடுதலை ஆக முடியல கஷ்டப்படுகிறேன், அந்த காரியத்துல ஜெயம் இல்லை என்று சிலர் சொல்லுகிறதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், ஜெபிக்கிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சிலருக்கு ஆமென் ஆவிக்குரிய வாழ்க்கையிலேயே ஸ்தோத்திரம் சரியான ரொட்டீனான சில காரியம் பண்ணும், அதுல என் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் இல்லை என்று சொல்லுகிறதையும் பார்க்கிறேன். கர்த்தர் பிள்ளைகளே ஸ்தோத்திரம், நம்ம எல்லா பகுதிகள் உலக பிரகாரமான காரியத்திலையும் ஆவிக்குரிய ஜீவியத்திலையும் நான் செய்கிற வியாபாரம், தொழில், வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் நல்ல லெவல்ல அல்லது நல்ல ஆசீர்வாதமா நல்ல ஜெயமாய் நான் வாழ வேண்டும். ஏன்னா நாம் ஆராதிக்கிற தேவன் ஐஸ்வர்ய சம்பன்னர். நம்ம இயேசு கிறிஸ்துவ குறித்து நீங்க பார்த்தீங்கன்னா அவர் எல்லாவற்றிலும் அவன் ஜெயமுள்ளவராகவே வாழ்ந்தார். ஸ்தோத்திரம். நல்லா பாருங்க, அவருடைய ஜெப வாழ்க்கை ஜெயமா இருந்தது. அவர் வாயிலிருந்து வந்த வார்த்தை எல்லாம் அழகா நல்ல மகிமையுள்ள வார்த்தையா இருந்தது. ஸ்தோத்திரம். அவருடைய சீசரோடு கூட இருக்கிற உறவு நல்ல ஜெயமாய் மகிழ்ச்சியா இருந்தது. அவருடைய ஊழியம் நல்ல ஜெயமாய் நல்ல சந்தோஷமா மகிழ்ச்சியா இருந்தது. கடைசியில பிதாவின் சித்த பிதா அவன் எதுக்காக அனுப்பினாரோ, எந்த நோக்கத்துக்காக இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தாரோ அதை முற்றிலுமாய் ஜெயமாய் நிறைவேற்றி ஸ்தோத்திரம் கடந்து போனதை பார்க்கிறோம். அவருடைய பிள்ளைகளாகி நீங்களும் நானும் இதில் எல்லா பகுதிகளிலும் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். பாருங்க, மூணு நபர்கள் நம்ம தெரிந்த காரியம்தான். ஸ்தோத்திரம். முதலாவது நான் தானியேலை குறித்து நான் சொல்கிறேன். ஆமென். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஸ்தோத்திரம். வேதம் தானியேலை குறித்து வேதம் இப்படியாக சொல்லுகிறது பாருங்க. தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 28வது வசன பின்பகுதி, தானியேலின் காரியம் ஜெயமாக இருந்தது என்று சொல்லுகிறார். தானியேல் ஜெயமாய் வாழ்ந்தார். ஸ்தோத்திரம். அவரு ஒரு சாதாரண ஒரு அடிமையாய் ஸ்தோத்திரம் தேசத்துக்கு கடந்து வருகிறார். 1ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே ராஜ அமேன் குலத்தார்களிலும் துறை அமேன் மக்களிலும் யாதொரு மாசும் இல்லாதவர்களும் அழகானவர்களும் சகல ஞானத்திலும் தேறினவர்களும் அறிவில் சிறந்தவர்களும் கல்வி நிபுணரும் ராஜாவின் அரண்மனையிலே சேவிக்க திறமையுள்ளவருமாகிய சில வாலிபர்களை கொண்டு வரவும். திறமை எல்லாம் இருந்த ஆனா தானியேலோ வேற தேசத்திலிருந்து அடிமையாய் கொண்டு வரப்பட்ட ஒரு நபர், நல்ல திறமசாலி, ஆனா ஒரு சாதாரண நபர். பிள்ளைகளே, நம்ம ஆண்டவருக்கு சாதாரண நபரை அசாதாரணமா மாற்றுகிறது ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி நான் யோசிக்கிறது, ராஜாவாகிய சவுல் அவர் சொல்றாரு, என் கோத்திரம் சின்ன கோத்திரம், 12 கோத்திரம் இருந்தாலும் அமேன் ஸ்தோத்திரம், சின்ன கோத்திரமாகிய பென்யமீன் கோத்திரத்திலிருந்தா சவுலை கர்த்தர் தேர்ந்தெடுத்து ராஜாவாக மாற்றினார். இன்னைக்கு நீங்க ஒருவேளை சொல்லலாம், எனக்கு பேக்ரவுண்ட் யாருமே இல்லை பாஸ்டர், வசதியானவங்க யாருமே இல்லை என் குடும்பத்துல, என்னை தூக்கி விடுவதற்கு என் குடும்பத்தில் யாருமே இல்லை, நான் எப்படி ஆசீர்வாதமா இருக்க முடியும்? எனக்கு பண உதவி செய்யவோ என்னை உற்சாகப்படுத்தவோ ஸ்தோத்திரம் சொல்ல நினைக்கிறோம். பேக்ரவுண்ட் இருந்தா நான் பெரிய ஆள் ஆயிரலாம், பேக்ரவுண்ட் இருந்தா நான் வசதி ஆயிரலாம். பிள்ளை, நான் ஒண்ணு சொல்லட்டா, சரியான பேக்ரவுண்ட் இல்லாம இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். ஸ்தோத்திரம், ஆமென். இல்ல பேக்ரவுண்ட் ரொம்ப பெரிய அளவுல பேக்ரவுண்ட் இருந்தா நம்ம அவங்களே பார்த்து நிறைய நேரத்துல சோர்ந்து போயிருவோம். தூக்கி விட வேண்டிய ஆட்கள் கூட நம்மளை காலு கீழே போட்டு மிதிச்சிருவாங்க. நம்முடைய குடும்பத்தார் தான் சத்துருன்னு ஆண்டு சொல்றாரு இல்லையா? பிள்ளைகளே ஸ்தோத்திரம், நீங்க சாதாரண ஒரு அடிமை, ஒரு ஏதோ சாதாரண ஆளா நீங்க இருந்தாலும் சொல்றேன், தானியேலின் தேவன் தானியேலை ஜெயமாய் எல்லா விதத்திலும் நான் சொல்றேன், எந்தெந்த காரியத்திலையும் ஜெயமாய் வாழ். பொருளாதாரம் ஆசீர்வாதமா இருக்கணும் பாஸ்டர், என் குடும்ப வாழ்க்கை சமாதானமா ஜெயமா இருக்கணும் பாஸ்டர், என் பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருக்கணும் பாஸ்டர், நான் செய்யற வியாபாரம் நல்ல ஆசீர்வாதம் நினைக்கிறீங்களா? ஜெபம் பண்ணுங்க. தானியேலின் தேவன் இன்னைக்கு ஜீவனோடு கூட இருக்கிறார் இல்லையா? தானியேலுக்கு அப்படிப்பட்ட கிருபை தந்து நடத்துவார்னா நம்ம நடத்த மாட்டாரா? ஆனா தானியேலை குறித்து நம்ம நல்லா தெரியும். தானியேல் என்ன பண்ணாருன்னு தெரியும். ஸ்தோத்திரம், ஆமென். அவர் ராஜா வேற தேசத்துல அவர் இருந்தாலும் ஆண்டவர் மேல வைத்த அன்புல அவர் மாறவே இல்லை. ஸ்தோத்திரம். நம்மளுக்கு சூழ்நிலை மாறிட்டுனா அநேக நேரத்துல ஆண்டவர் விட்டுருதோம். ஸ்தோத்திரம். யோசித்து பாருங்க, நான் இப்படி சொல்லுகிறேன், ஞாயிற்றுக்கிழமை ஒருவேளை அர்ஜென்டா வெளியூர் போக வேண்டிய சூழ்நிலை வருது அப்படின்னா வெளியூர்ல போய் அங்க நம்ம பாஸ்டர் பார்க்க மாட்டாங்க, நம்ம மனைவி கணவர் பிள்ளைகள் பார்க்க மாட்டாங்க. ஆனா வெளியூர் போனா பக்கத்துல இருக்க ஆலயத்துக்கு போய் கர்த்தரை ஆராதிச்சிருக்கோமா? ஸ்தோத்திரம், ஆமென். மறந்துடுறோம் நம்ம. ஆமென். ஞாயிற்றுக்கிழமை நேரம் வந்தாலுமே, வெளியூர் போக வேண்டிய சூழ்நிலை வந்தாலுமே நம்ம வேலையை முடிச்சுதான் வாரம் பண்ணி கர்த்தரை ஆராதிக்க வேண்டும் என்கிற எண்ணம் சில நேரத்துல நம்முடைய இருதயத்துல வரமாட்டேங்குது இல்லையா? அன்பு பிள்ளைகளே, தானியேலை போல ஆண்டவர் மேல வைராக்கியம், ஆண்டவருக்குள்ள இருக்கணுங்கிற வாஞ்ச, ஆண்டவரை தேடவென்கிற விருப்பம், அவர் மேல அன்பு செலுத்துகிற அந்த காரியம் நமக்குள்ள நிச்சயமா இருக்குன்னா நம்ம காரியத்தை கர்த்தர் ஜெயமாய் மாற்றுகிறார். இரண்டாவது யோசுவாவை சொல்லுகிறேன். ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் மேல ஆண்டவர் யோசுவாவை கனம் பண்ணி வச்சிருந்தார். யோசுவாவை எல்லா ஜனங்களுக்கும் முன்பாக ஆண்டவர் மேன்மைப்படுத்தி வச்சிருந்தார் என்று ஆண்டவருடைய வேதம் அழகாக சொல்லுகிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அருமையான பிள்ளைகளே, யோசுவாவுடைய காரியம், யோசுவாவும் யார் அப்படின்னா, யோசுவாவும் சாதாரண ஒரு போர் சேவகன், மோசே கூட இருந்ததான ஒரு தேவனுடைய மனுஷன், அவ்வளவுதான். அவரை குறித்து வேதம் அதான் சொல்லுது. ஆனா அவரை கர்த்தர் மேன்மைப்படுத்தினார் என்று ஆண்டுடைய வேதம் சொல்லு. பாருங்க, யோசுவா 4ஆம் அதிகாரம் அதனுடைய 14வது வசனத்தை வாசிக்கிறேன். அந்நாளில் கர்த்தர் யோசுவாவை சகல இஸ்ரவேலை கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்தினார். நம் ஆண்டவர் மேன்மையாய் ஜெயமாய் யோசுவாவையும் கர்த்தர் வாழ வைத்தார். கர்த்தருடைய பிள்ளைகளே, யோசுவாவின் தேவன் இன்றைக்கும் ஜீவனோடு கூட இருக்கார். நான் முதலே சொன்னேன், நீங்க சாதாரண ஆளா இருக்கலாம். ஸ்தோத்திரம். ஆமா, ஆண்டவர் உங்களை அசாதாரணமான காரியத்தை செய்ய அவரால் முடியும் என்று சொல்லுகிறேன். ஆமென், ஸ்தோத்திரம். யோசுவா தன்னை ஆண்டவர் கரத்தில் அர்ப்பணித்து மோசே என்கிற ஊழியக்காரன் கரத்தில் அடங்கி இருந்தது போல நீங்க உங்க நடத்துகிற உங்கள் ஸ்தோத்திர போதகர் உங்கள் சபையுடைய காரியத்துல நீங்க உண்மையை அடங்கி இருப்பீங்கன்னா உங்க காரியம் எல்லாம் ஆண்டவர் ஜெயமாய் மகிமையாய் அவர் நடத்த அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். யோசித்து பாருங்க, இன்னைக்கு கொஞ்சம் நம்மளுக்கு பணம் வந்துட்டுனா, சில ஆசீர்வாதங்கள் வந்துட்டு அப்படின்னா நம்ம மாறிடுறோமா? ஸ்தோத்திரம். யோசுவாவுக்கும் ஆசீர்வாதம் வந்துச்சு, தானியேலுக்கும் ஆசீர்வாதம் வந்து உயர்வு வந்தது. ஆனா அவங்க வாழ்க்கையில மாற்றம் இல்லை. ஆண்டவர் தேடுவதில் மாறல, கனம் பண்றதுல மாற்றம் வரல, ஆண்டவருக்குள்ள இருக்கிறதுல அவங்க மாற்றம் வரல. இன்னைக்கு நம்ம கொஞ்சம் பொருளாதாரத்துல உலக பிரகாரமான ஆசீர்வாதம் வந்தா நம்ம நட, பேச்சு, உடை, ஆலயத்துக்கு வருகிற தோரணை, ஸ்தோத்திரம், ஆமென், அதெல்லாம் சில நேரத்துல மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மாறி விடுகிற ஆட்களும் இருக்கிறார்கள். இல்ல பிள்ளைகளே, ஆரம்பத்தில் ஆண்டவர் மேல எவ்வளவு வைராக்கியமா இருந்தீங்களோ, உங்க ஆலயத்துல எவ்வளவு வைராக்கியமா இருந்தீங்களோ, உங்க போதகருக்கு எப்படி கீழ்ப்படிஞ்சிருந்தீங்களோ, ஆரம்பத்துல உங்க போதகர் ஏசுனாலும் அடிச்சாலும் கூட நீங்க பட்டுக்கிட்டுவீங்கல்ல. இன்னைக்கு ஏசுனா விட்டுருவோமா நம்ம? யோசித்து பாருங்க. ஸ்தோத்திரம். யோசுவாவின் காரியம் ஜெயமா இருந்ததற்கு ஒரு பெரிய காரியம் என்னன்னா, யோசுவா மோசேயின் கரத்தில் அடங்கி இருந்தார், தேவனுடைய கரத்தில் அடங்கி இருந்தார். மூன்றாவது ஒரு மனுஷனை நான் சுட்டி காட்டி நான் ஜெபிக்கிறேன். எஸ்தர் புஸ்தகத்துல ஆண்டவருக்கு மகிமை பாருங்க. ஸ்தோத்திரம். 8ஆம் அதிகாரத்துல கடைசி 16வது வசனத்தை வாசிக்கிறேன். இவ்விதமா யூதருக்கு வெளிச்சமும் மகிழ்ச்சியும் களிப்பும் கனமும் உண்டாச்சு. எஸ்தர் மூலமாய் மொர்தெகாயின் மூலமாய் ஆமென் யூத ஜனங்களுக்கே ஒரு மேன்மை, ஒரு ஜெயமுள்ள காரியம் வந்துச்சு. ஜெயமாய் வாழ்ந்தார்கள். எஸ்தரும் வாழ்ந்தாங்க, மொர்தெகாயும் ஜெயமாய் அவர்கள் வாழ்ந்தார்கள். நான் முதல்ல சொன்னேன், தானியேல் ஜெயமாய் வாழ்ந்தார். தானியேல் ஆண்டவர் மேல வைத்த ஒரு அன்பு. ஸ்தோத்திரம். யோசுவா ஜெயமாய் வாழ்ந்தார், அடங்கி இருக்கக்கூடிய அந்த கிருபை. மூன்றாவது மொர்தெகாயும் அவன் ஜெயமாய் எஸ்தரும் ஜெயமாய் வாழ்ந்தார்கள். ஸ்தோத்திரம். ஜனத்தின் மேல உள்ள ஒரு பெரிய அக்கறை, என் ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படணும், என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படணும், என் தேசம் ஆசீர்வதிக்கப்படணும், என் ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படணும். பிள்ளைகளே, மூணாவது காரியத்துல சொல்லப்போன்னு சொல்றேன், உன் குடும்பத்தில் எல்லாரும் ரட்சிக்கப்பட்டிருக்காங்களா?
உங்க குடும்பம் ரட்சிக்கப்படுறதுக்காக நீங்க என்ன செய்றீங்க? நல்லா ஜெபம் பண்ணுங்க. உங்க கணவரோ மனைவியோ பிள்ளைகளோ ரட்சிக்கப்படுவதற்கு நல்ல இயேசு அன்பை சொல்லுங்கள். அவங்களுக்காக வாரத்தோடு ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா ஓ கர்த்தர் நல்லவர், ரட்சிப்பை விரும்புகிற சர்வ வல்லமையுள்ள தேவன், நீங்களும் நான் ஆராதிக்கிற அன்பு தெய்வம் அவர். ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு மகிமை. இன்னொன்னு இதுல சொல்லும் போது நான் இப்ப சொல்றேன், நம்ம குடும்பம் இந்த உலகத்துல அடையாளங்களாய் அற்புதங்களாய் ஆசீர்வாதமாய் இருக்கணும். ஸ்தோத்திரம். ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றாரு, நானும் கர்த்தர் எனக்கு தந்த பிள்ளைகளும் இஸ்ரவேல் தேசத்துல அடையாளங்களாய் அற்புதங்களாய் இருக்கிறோம். பிள்ளைகளை 3 மனுஷனை நான் சுட்டி காட்டினேன். ஸ்தோத்திரம். ஆமென். ஜெயமாய் வாழ்ந்த 3 பேருமே ஜெயமாய் வாழ்ந்தார்கள். 3 பேருமே சாதாரண ஆட்கள் தான். தானியேல் சாதாரண ஆள், யோசுவா சாதாரண ஆள், மொர்தெகாய் ஒரு போர் சேவகன். ஆமென் ஸ்தோத்திரம். அரமனை வாசல்ல படுக்கிற ஒரு போர் சேவகன். ஆனா இவங்க 3 பேர் காரியமே ஜெயமாய் மகிமையாய் இருந்தது. கர்த்தர் மகிமையாய் ஆசீர்வதித்து கொடுத்தார். 3 குறிப்பை மாத்திரம் சொன்னேன். நம்முடைய வாழ்க்கையில யோசித்து பாருங்க, நானும் நீங்களும் எல்லாவற்றிலும் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெயமாய் வாழையும் கர்த்தர் நமக்கு நல்ல கிருபை ஆண்டு தருவார். கேளுங்கப்பா, நான் தானியேலை போல ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை மாத்திரம் இல்லப்பா, ஆண்டு மேல் அன்பு நிறைந்த வாழ்க்கை ஆண்டவர் தேடுதல இருக்கணும் ஆண்டவரே. இரண்டாவது யோசுவாவை போல ஆண்டவரே நன்றி ஆண்டவரே ஸ்தோத்திரம். யோசுவாவை போல மோசேயின் கடத்தில் அடங்கி கீழ்ப்படிந்து நடந்து தேவன் எனக்கு தந்த காரியத்தை நான் நிறைவேற்றணும் என்கிற விருப்பம் இருக்கட்டும். மொர்தெகாய் போல என் ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படணும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். என் தேசம் ஆசீர்வதிக்கப்படணும் ஆண்டவரே, நான் போகிற என் திருச்சபை ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் ஆண்டவரே என்கிற மன ஆழத்தில் இருக்கிற ஒரு விருப்பம் வாஞ்சை நமக்குள்ள கண்டிப்பா இருக்கும். நான் எப்பவும் சொல்லுவேன், மற்றவங்க மேல நம்ம விசாரிக்கிறதுல அக்கறை பெடுப்போம்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கை குறித்த தேவன் மகிமையான அக்கறை எடுக்க நம்ம ஆராதிக்கிற தேவன் போதுமானவர். ஒரு தீர்மானம் பண்ணிடுவோமா? அதான் வேதம் சொல்லுகிறது, நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஜெயத்தை கொடுத்த தேவன் இதை பார்க்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஜெயத்தை கொடுப்பார். நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணட்டா? இதெல்லாம் நீங்க தோல்வி அடைஞ்சீங்களோ, எதெல்லாம் பிரச்சனை சந்திக்கிறீங்களோ, எதெல்லாம் உங்களை வேதனைப்படுத்துதோ, அதெல்லாம் நீங்க சொல்ல போறீங்க. ஸ்தோத்திரம். வியாதிக்காக நான் ஜெபிக்க போகிறேன், வியாதி மாறுபடியாய் உங்க வேதனை மாறுபடி ஜெபிக்க போகிறேன், உங்க குடும்பத்துல கஷ்டம் விலகும்படி ஜெபிக்க போகிறேன். என்னோடு கூட ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் மகிமையான காரியத்தை செய்வார். அன்பின் தகப்பனே, பரலோகத்தின் பிதாவே, எங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற எங்கள் தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தானியேலுக்கு ஜெயம் கொடுத்தவர், யோசுவாவுக்கு ஜெயம் கொடுத்தவர், மொர்தெகாய்க்கு ஜெயம் கொடுத்த தேவன் எங்கள் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அடிமைக்கும் நல்ல ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை கொடுங்க. எங்கள் பிள்ளைகள் எதெல்லாம் தோல்வி அடைந்து ஆண்டவரே, ஒருவேளை எதெல்லாம் சோர்ந்து போய் ஆண்டவரே இந்த தேவனுடைய சத்தத்தை கேட்கிறாங்களோ அந்தந்த காரியத்துல எங்க பிள்ளைகள் தூக்கி விடுங்கப்பா, தட்டி எழுப்பி விடுங்கப்பா.
வியாதியோடு இருக்கிற பிள்ளை வியாதிகள் மாறட்டும், குறைவோடு இருக்கிற பிள்ளை குறைவுகள் நிவர்த்தியாகட்டும். யாருக்கெல்லாம் என்னென்ன அற்புதங்கள் தேவையோ இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவர் குடும்பத்தை சமாதானம், குடும்பத்தில் ஆண்டவர் ஐக்கியம், அன்பு, ஆண்டவரே அற்புத அடையாளங்கள் நடைபெறட்டும் என்று சொல்லுகிறேன். எங்கள் பிள்ளைகள் வாழ்க்கை எப்பொழுதும் ஆண்டவரே நன்றி அப்பா ஜெயமுள்ளதாகவே இருப்பதாக. ஜெயம் கொடுக்கிற எங்கள் தேவனுக்கு கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். தாழ்த்தி அப்பாவுடைய கையில ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.